பத்து ரூபாய்க்கு தரமான உணவு வழங்கும் சாப்பாட்டுக் கடை. தமிழ்நாட்டின் சேலம் மாவட்டத்தில் தொழிலாளர்கள், உழைப்பாளிகள், மாணவர்கள் மற்றும் ஏழைகளின் பசியை போக்கும் வகையில் வாங்க சாப்பிடலாம் என்ற பெயரில் இயங்கி வரும் பத்து ரூபாய் சாப்பாட்டுக் கடை பலரது கவனத்தை ஈர்த்துள்ளது. இந்த கடை சுவையும் தரமும் நிறைந்த உணவை வெறும் பத்து ரூபாய்க்கு வழங்கி சமூக சேவையில் முன்னுதாரணமாக விளங்குகிறது. சேலத்தின் மையப்பகுதியில் அமைந்துள்ள இந்த கடை ஒவ்வொரு நாளும் மதிய வேளையில் மட்டும் நூற்றுக்கணக்கான தொழிலாளர்கள், கட்டுமானப் பணியாளர்கள், மாணவர்கள் மற்றும் பொருளாதார ரீதியாக பின்தங்கியவர்கள் இங்கு உணவு உண்ண வருகின்றனர். வெறும் பத்து ரூபாய்க்கு சாம்பார் சாதம், தக்காளி சாதம், எலுமிச்சை சாதம், மாங்காய் சாதம், தயிர் சாதம், வெஜிடபிள் பிரியாணி, பருப்பு சாதம், ரசம் சாதம் உள்ளிட்ட சாதம் வழங்கப்படுகிறது. உணவின் அளவு மற்றும் தரம் வயிறு நிறைந்து மனதையும் திருப்திப்படுத்தும் வகையில் உள்ளது. வாங்க சாப்பிடலாம். கடையில் வழங்கப்படும் உணவு சுவை மற்றும் தரத்தில் எந்தவித சமரசமும் செய்யப்படுவதில்லை. தினமும் புதிய பொருட்களை பயன்படுத்தி சுகாதாரமான முறையில் உணவு தயாரிக்கப்படுகிறது. காய்கறிகள், பருப்பு வகைகள் மற்றும் மசாலா பொருட்கள் அனைத்தும் உயர்தரத்தில் தேர்ந்தெடுக்கப்படுகின்றன. இதனால் குறைந்த விலையில் உணவு வழங்கப்பட்டாலும் சுவையில் உயர்ந்த உணவகங்களுக்கு இணையாக இருப்பதாக உண்பவர்கள் பாராட்டுகின்றனர். சமூக சேவையில் ஒரு முன்மாதிரி இந்த சாப்பாட்டுக் கடையின் பின்னணியில் ஏழைகளுக்கு உதவ வேண்டும் என்ற உயரிய நோக்கம் உள்ளது. உள்ளூர் தன்னார்வலர்களால் நடத்தப்படும் இந்த முயற்சி பசியால் வாடுவோருக்கு உணவு வழங்குவதை முதன்மை இலக்காக கொண்டுள்ளது. குறிப்பாக கட்டுமான தொழிலாளர்கள், ஆட்டோ ஓட்டுநர்கள், தினக்கூலி தொழிலாளர்கள் மற்றும் பள்ளி, கல்லூரி மாணவர்கள் இந்த கடையை அதிகம் நம்பியுள்ளனர். இந்த முயற்சி சமூகத்தில் உள்ள பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளை குறைக்க உதவுவதாக பலரும் பாராட்டுகின்றனர். இவை அனைத்தும் சத்தானவை மற்றும் உடலுக்கு ஆரோக்கியம் தரக்கூடியவை. மேலும் உணவு தயாரிப்பில் எண்ணெய் மற்றும் மசாலா பயன்பாடு கட்டுப்படுத்தப்பட்டு ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் அளிக்கப்படுகிறது. இந்த கடையில் உணவு உண்பவர்கள் பத்து ரூபாய்க்கு இவ்வளவு தரமான உணவு கிடைப்பது ஆச்சரியமாக உள்ளது. இது எங்களைப் போன்றவர்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதம் என்று ஒரு கட்டுமான தொழிலாளி தெரிவித்தார். மாணவர்கள் பலரும் வீட்டு உணவைப் போலவே சுவையாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கிறது என பாராட்டுகின்றனர். தன்னார்வலர்கள் மற்றும் நன்கொடையாளர்களின் ஆதரவுடன் இந்த கடை தொடர்ந்து இயங்கி வருகிறது. எதிர்காலத்தில் இதே மாதிரியான முயற்சிகளை சேலத்தின் பிற பகுதிகளிலும் மற்ற மாவட்டங்களிலும் விரிவுபடுத்த வேண்டும் என்று இதன் நிர்வாகிகள் திட்டமிட்டுள்ளனர். இதுபோன்ற முயற்சிகள் மேலும் பரவி பசியற்ற சமுதாயத்தை உருவாக்க உதவும் என்பது அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது.
பத்து ரூபாயில் சைவ உணவு, பசியை போக்கும் சேவை வனது. உழைப்பாளர் மாணவர் ஏழை உள்ளம் பசியால் தவிக்கும் கண்ணீர் எல்லாம் கலவை சாதம் அன்பு தந்து ஆறுதல் தரும் இடம் இது.